சாதி இல்லாத எந்த அரசியல் தலைவரும் இல்லை, மதம் இல்லாத அரசியல் தலைவரும் இல்லை. ஆனால் அதையெல்லாம் தாண்டி இதை தான் பொய்யை சொல்லுவான், நம்மளும் நம்பிட்டே இருப்போம். இதுதான் யதார்த்தமும் கூட. புதுசாக ஒருத்தன் உள்ளே வரும்போது எப்படியெல்லாம் வந்து இவனுங்க கொட்டி அனுப்புவானுங்க அப்படின்னு நமக்கு தெரியும். திமுக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி, மற்ற இயக்கமாக இருந்தாலும் எப்பவுமே இவங்கெல்லாம் வளர்ந்துட்டான். இந்த பருத்தி வரம் படத்தில் போய் போய் டேய் யாராவது சின்ன பையன் வந்தாலும் டேய் இப்படா பெரியவங்களை கூட்டு வரணும் அடிச்சு அனுப்புவாங்கல்ல, அந்த மாதிரி கூட்டு வரத்துக்கு அனுப்பிவிடுவாங்க. ஒன்றுமே இல்லை. நாம் தமிழர் இயக்கத்திற்கு அவர்கள் கொஞ்சம் வளர்ந்து வராங்கன்னு ஒன்றே, அது மத்திய அரசோ இல்லை மத்திய அரசனுடைய அமைப்போ இதெல்லாம் எனக்கு தேவையில்லாது. ஆனால் நேற்று வந்து என்ஐஏ ரைடு வைக்கிறாங்களே, அந்த இன்றைக்கி தான் தெரியுமா விடுதலை புலி இயக்கத்தினுடைய இன்றைக்கி புதுசாக வந்து ஆரம்பிச்சிருக்காங்கன்றது. இன்றைக்கி யாருடைய படங்களில் அதிகமாக நடிக்கிறாரு, யார் படம் இவருடைய படங்களை எங்கே எந்த கம்பெனிக்கு இவர் விற்பனை செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய படத்துக்கு தான் பணத்தில் தான் இவர் வந்து அந்த சம்பளமும் கொடுக்குறதும் சரி வாங்குறதும் சரி, தேட்டர்லேருந்து எல்லாமே அங்கே தான் பண்ணுறாரு. அப்போ நீ யாரை எதிர்க்க போகிறீங்கன்னு சொல்கிறாரு? திமுக எதிர்க்க போகிறேன்னு சொல்கிறாரா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி. ஆனால் அதையெல்லாம் தாண்டி விஜய் என்பவர் ஒரு சமுதாய நலப்பணியில் செஞ்சுட்டு வராருன்னு இன்றைக்கி எல்லா ஊடகங்களும் சொல்லுது. அவர் மட்டும்தான் செய்கிறாரா? இதற்கு முன்னாடி இருந்த விஜயகாந்த் செய்யலையா? அதையெல்லாம் விடுங்க. இந்த விஜய் டிவியில் பாலான்னு ஒரு தம்பி, அவன் செய்யலையா? அவர் சொல்லுவார் பாருங்க, அந்த சர்க்காருடைய டைலாக்ல சில இடங்களை சொல்லியிருப்பார், அந்த ஆடியோ லான்ச்சில் சொல்லியிருப்பார். ஒருத்தன் மேலேருந்து வந்து கீழேருந்து வந்து அடிபாம்பர் அவன் நினச்சி செய்வான் பாரு, அவன் தான் சர்க்கார். இது டைலாக், நிஜம் அது இல்லை. ரெண்டு வருஷத்துக்குள்ள உன்னை இருக்க விடுவானுங்களா இல்லையா, உங்களை படுக்க சமாதி ஆக்கிடுவாங்களான்னு தெரியாது. ஏன்னா அப்படியாப்பட்டவங்க தான் இந்த திராவிட கழகங்கள். அண்ணாமலையுடைய ஒரு களமும் சரி, சீமானுடைய களமும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகிட்டே வருது. இதில் இவர் தாக்கு பிடிச்சி அதில் ஒரு தனக்கு இன்னும் ஒரு அடையாள அடையாளத்தை உருவாக்கிக்கிறதுக்கு படாத பாடு படுத்துவாருங்க அவங்க.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் வாராகி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நேற்று விஜய் அவர்கள் வந்து தன்னோட கட்சி பெயரை வெளியிட்டுட்டாரு, தமிழக வெற்றி கழகம். அந்த கழகம் அப்படின்றது ஒரு திராவிட சாயலும், தமிழக அப்படின்றது வந்து ஒரு தேசிய சாயலும், தமிழ்நாடு இல்லாம இருக்கு அப்படின்ற ஒரு பேச்சு இங்க சொல்லப்படுது. உங்களை பொறுத்த வரைக்கும் விஜய் அவருடைய என்ட்ரி, அதாவது சினிமாவில் அவர் இவ்வளவுதான் பிரபலமா இருந்தாலும் அரசியலுக்கு அவர் வந்து ஒரு குழந்தை மாதிரி. அவரோட என்ட்ரியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அப்புறம் நீங்கள் குழந்த மாதிரி தான் பார்க்குறீங்க அவரை.
அரசியலுக்கு அவர் குழந்தை.
ஆ சரி. அந்த தமிழக வெற்றி கழகம் என்பது என்னை பொறுத்தவரையும் தளபதி விஜய் கழகமாக தான் நான் ஃபஸ்ட்டு பார்க்குறேன். ஏன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டு அவருடைய கழகத்திற்கு என்னுடைய வாழ்த்துக்கள் ஃபஸ்ட்டு. எல்லாரும் சொல்கிறாங்க வாழ்த்துக்கள், அப்புறம் நம்ம சொல்கிறோன்னா நமக்கு எந்த விதமான காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது. இன்றைக்கி வாழ்த்து சொல்கிற அத்தனை பேருமே இன்னும் ஒரு ஆறு நாள் பொறுத்து, இல்லை ஆறு மாதம் பொறுத்தாவது, ஆறு வருஷம் பொறுத்தாவது அவ்வளோ பேருமே எதிர்த்து பேசுவான். நமக்கு இப்படி இல்லை, நல்லது செஞ்சால் வரவேற்கிறோம். அவர் இந்த அர அவர் சொன்ன வாக்குறுதி அந்த மூன்று பக்கமுடைய கடிதத்தில், ஏன்னா என்ன செய்ய போகிறேன், நான் என்னவா இருக்கேன் அப்படின்றத சொல்லியிருக்காரு.
ஆ.
அதில் பேசக்கூடிய எந்த விஷயம் இல்லைன்னு கேட்டிங்கன்னா, சாதி மத இனத்திற்கு அப்பாற்பட்டு தான். அது எல்லா அமைப்புகளுமே சொல்கிறது தான்.
ம்.
சாதி சாதி இல்லாத எந்த அரசியல் தலைவரும் இல்லை, மதம் இல்லாத அரசியல் தலைவரும் இல்லை. ஆனால் அதையெல்லாம் தாண்டி இதை தான் பொய்யை சொல்லுவான், நம்மளும் நம்பிட்டே இருப்போம். இதுதான் யதார்த்தமும் கூட. இன்றைக்கி அவர் அந்த தளபதி விஜய் முன்னேற்ற கழகம், விஜய் கழகம் வந்து பார்த்தீங்கன்னா, அவர் எடுக்கிற ஒரு ஒரு ஸ்டெப்பும் வந்து ரெண்டு வருஷம் பார்க்க வேண்டிய சில பிரச்சனைகளை முதல்ல பார்ப்போம். அவர் எப்படியெல்லாம் கையாள போகிறாரு இதை.
ம்.
நான் பல இடங்களில் விஷயங்களில் நான் விஜயை வந்து தொடர்ந்து இன்றைக்கி அவர் கட்சி ஆரம்பிக்க போகிறத ஏதோ அதிசயமான செய்தியெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியதில்லை.
ஆமா.
ஏன்னா அவர் ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடியே அவர் கட்சி ஆரம்பிக்கணுன்ற எண்ணங்கள் இருக்குது.
ம்.
அதற்கான அடித்தளத்தை முதல் முதல்ல வகுத்து கொடுத்தவர் அவங்க அப்பா எஸ் ஏ சந்திரசேகர். நான் இருபது ஆண்டு காலத்துக்கு முன்பாகவே மதுரையில் ஒரு ஹோட்டலில் நான் அவரும் பக்கத்து பக்கத்து ரூமு இருபது ஆண்டு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அவர் வந்து தங்கியிருக்காருன்னு சொன்னாங்க.
ம். ம்.
நான் பக்கத்தில் போயிட்டு நான் அறிமுகப்படுத்திக்கிட்டு பேசினேன். என்னங்க இந்த ஹோட்டல் தங்கிங்கன்னா விஜய் வராரு இங்கே.
ம்.
சார், தமிழ்நாடு டூரிசம் டெவலப்மெண்ட் நம்ம உட்காந்துருக்கோம். விஜய்க்கு வந்து நட்சத்திர ஹோட்டல் எவ்வளோ இருக்கும் மதுரையில், அங்கே இருக்கலாமே, நீங்கள் ஏன் இங்கே வந்து தங்குனீங்க? இல்லை எவனுமே ரூம் தர மாட்டேன்றான் தம்பின்னாரு. ஏன்னு கேட்டேன். இல்லை, அவர் ரசிகர் கூட்டம் வந்து அந்த அளவுக்கு கண்ணாடி அடித்து உடைக்கிறது, போகிறது வர்றது, ஒரு மாதிரி வெறி பிடிச்சிருக்காங்க. அப்போ அந்த அளவுக்கு உணர்வுள்ள ரசிகர் கூட்டத்தை அவர் கையில் வச்சுருக்கான்றது அன்னைக்கே நமக்கு தெரியும். இருபது வருஷத்துக்கு முன்னாடியே தெரியுது. கிட்டத்தட்ட இருபத் அறுபத்தி எட்டு படமும் அறுபத்தொம்போது படமும் நடிச்சிருக்காருன்னு தெரியுது. இன்னும் ரெண்டு படம் நடிக்க போகிறதாகவும் தகவலை சொல்கிறாரு. ஆனால் அந்த இயக்கம் எப்படியெல்லாம் சில விஷயங்களை எதிர்கொள்ளணும், எதிர்கொள்ள போகிறாங்க அப்படின்றத முதல்ல நம்ம பார்க்கணும். குறிப்பாக இன்றைக்கி வந்து திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கிளைக்கழகம் வரையும் காலூன்றி நிற்கிறாங்க. ரெண்டாவது, புதுசாக ஒருத்தனை வர வைக்கிறதுக்கு இவங்க விரும்ப மாட்டாங்க. நான் பல இடங்களில் சொல்கிற விஷயந்தான். ஏன்னா நம்ம ஊரில் சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கும், பார்த்துருக்கீங்கன்னா தெரியும். தெருவில் ஒரு நான்கு நாய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நான்கு நாய் பேசிகிட்டு இருக்கும்போது, அது அவருடைய பாஷையில் பேசிகிட்டு இருக்கும்போதே பக்கத்து தெருலேருந்து ஒரு நாய் வந்துச்சுன்னா இந்த நாய் அதை திருத்தி விடும். இந்த நாலு தெரு நாலு நாய்க்கு அப்பாற்பட்டு இன்னொருத்தன் உள்ளே வந்துடக்கூடாதுன்னு நினைக்கும். இது வந்து நான் அது காமெடிக்காக சொல்லலை, யதார்த்தமான விஷயம். அந்த மாதிரி தான் ஏற்கனவே எல்லா இடத்துலையுமே இப்போ தமிழ்நாடு முழுக்க கிளைக்கழகங்களில் திமுக, அண்ணா திமுக, அப்புறம் பிஜேபி, பிஜேபிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து இன்றைக்கி நாம் தமிழர் இயக்கம், அதை தாண்டி விடுதலை சிறுத்தைகள், அப்புறம் கம்யூனிஸ்ட்டு, வெங்காயம், வெள்ளைப்பூண்டு இப்படின்னு ஒரு டுபா டுபாகூர் கம்பெனிலாம் கொஞ்சம் நிறைய போர்டெலாம் வச்சுருக்கானுங்க. புதுசாக ஒரு இடத்துக்கு வந்தால் உள்ளே சேர்ப்பானுங்களா? இவனுங்க வந்து இருக்கிற ஒரு கிளைக்கழகத்தில் ரெண்டாயிரம் ஓட்டு இருக்குன்னா ரெண்டாயிரம் ஓட்டில் ஆயிரத்தி நூறு ஓட்டு யார் வாங்குறா, தொள்ளாயிரம் ஓட்டு யார் வாங்குறா, அதில் எப்படி அறநூறு ஓட்டு வாங்குவான்? அப்படி தான் ஒரு களம் கண்டு தான் போவான், ஒரு கிளைக்கழகத்திலே போவான்.
புதுசாக ஒருத்தன் உள்ளே வரும்போது எப்படியெல்லாம் வந்து இவனுங்க கொட்டி அனுப்புவானுங்க அப்படின்னு நமக்கு தெரியும்.
ம்.
திமுக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி, மற்ற இயக்கமாக இருந்தாலும் எப்பவுமே இவங்கெல்லாம் வளர்ந்துட்டான்.
ம்.
இப்போ இந்த பருத்திவீரன் படத்தில் போய் போய் டேய் யாராவது சின்ன பையன் வந்தானே டேய் இப்படா பெரியவங்களை கூட்டு வரணும் அடிச்சு அனுப்புவாங்கல்ல, அந்த மாதிரி கூட்டு வரத்துக்கு அனுப்பிவிடுவாங்க.
ம்.
இதையெல்லாம் எப்படி வந்து இந்த சின்ன வயசில் இருக்கக்கூடிய புதிய இளைஞர்கள் எப்படி சமாளிப்பானுங்க?
ம்.
ஏன்னா இன்றைக்கி அவங்கெல்லாம் கை தேர்ந்து வந்துட்டான், களத்தில் நிற்கிறான். இன்னொருத்தன் புதுசாக விட்டாவே, இப்போ நாம் தமிழர் விட்டதுனால வந்த விளைவு பிஜேபி அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் உள்ளே விட்டதுக்கு அப்புறம் நிலைமை வந்து என்ன இருக்குன்னு அவன் பார்த்துட்டான்.
ஆ.
நம்ம நம்முடைய விஷயத்தில் பங்கு போடுறதுக்கு யாரையும் விடக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவாக இந்த திராவிட இயக்கங்கள் இருக்கும்.
ம்.
இந்த சூழ்நிலையில் விஜய் கையாள வேண்டிய விஷயங்கள் பெருசாக இருக்குது. ஒன்று ரெண்டுலாம் கிடையாது, ஒன்றுமே இல்லை.
ம்.
நாம் தமிழர் இயக்கத்திற்கு அவர்கள் கொஞ்சம் வளர்ந்து வராங்கன்னு ஒன்றே, அது மத்திய அரசோ இல்லை மத்திய அரசனுடைய அமைப்போ இதெல்லாம் தேவையில்லாது. ஆனால் நேற்று வந்து என்ஐஏ ரைடு வைக்கிறான்ல,
ஆமா.
அங்கே இன்றைக்கி தான் தெரியுமா விடுதலை புலி இயக்கத்தினுடைய இன்றைக்கி புதுசாக வந்து ஆரம்பிச்சிருக்காங்கன்றது, ஆதரவுப்பற்ற இயக்கம்னு தெரியுமா? நாம் தமிழர் பதினாலு வருஷத்துக்கு முன்னாடியே பிரபாகரனுடைய படம் இல்லாமல் இன்றைக்கி வரையும் எந்த கூட்டமும் அவங்க போனதில்லை. பிரபாகரன் படம்ன்றது அவங்களுடைய இயக்கத்தினுடைய மிகப்பெரிய தலைவனாக சிந்திக்கிறது, அவங்க அதை தான் சிந்திக்கிறாங்க.
ம். ம்.
அப்படியாப்பட்ட விஷயங்கள் எண்ணெயை விட்டு இன்றைக்கி ரைடு பண்ண வைக்கிறாங்க. அது ஒரு பயம்புறுத்தலாக பார்க்குறாங்க. அந்த மாதிரி விஜய் என்ற நடிகன் வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட நூற்றி முப்பது கோடி ரூபாய்க்கு வந்து ஒரு படத்துக்கு சம்பளம் வாங்குற அவர் நேர்மையாகவே முப்பது கோடி ரூபா அவர் வந்து இன்கம் டேக்ஸ் கட்டிட்டாலும் கூட, வருமான வரி கட்டிட்டாலும் கூட நூறு கோடி ரூபாய் இருக்குது இன்றைக்கி.
ம்.
அந்த நூறு கோடி ரூபாயை இவர் எந்த அளவுக்கு எப்படி மக்கள்கிட்ட போய் அதை வந்து பணத்தை சேஃப்டி பண்ணுறதுக்காக வராரா? ஏன்னா அவருக்கு இன்னும் காலங்கள் இருக்குது. ரஜினி வந்து காடு வாவா வந்து வீடு போ போனது, ஆனால் பார்த்தீங்கன்னா இன்னும் நடிச்சுட்டே இருக்கிறாரு ரஜினிகாந்த். ஆனால் அவருக்கு தெரியும் அவங்க குடும்பத்தில் எல்லாமே பணம் பண்ணி தான் ஆகணும், இந்த ஆள் வந்து பணம் பணத்தை வச்சு தான் இந்த ஆள் வச்சு முடிவு பண்ணுறாங்க குடும்பத்திலே கூட. அப்படியாப்பட்ட ரஜினிகாந்த் இன்றைக்கி நடிக்கும் போது இவருக்கு இன்னும் நாற்பத்தி ஒம்பது வயசு முடிஞ்சு ஐம்பதாவது வயசு துவங்க போகிற ஒரு காலகட்டத்தில் இன் நல்லா பெருசாக இருக்குது.
அதுவும் மார்க்கெட் வேல்யூ ரொம்பவே இருக்கு.
இன்றைக்கி தமிழ்நாட்டை மட்டும் இல்லை, ஆந்திராவிலையும் நல்லா அவரோட படம் போகுது, மற்ற ஸ்டேட்லேயும் அவர் படம் நல்லா போகுதுன்னு இருக்குது.
ம். கேரளால அதை விட அதிகம். ம்.
அவருக்கு நல்ல ஒரு இளைஞர் கூட்டம், ரசிகர் கூட்டம் வந்து அதிகமாக இருக்குது.
ம்.
இந்த ரசிகர் கூட்டம்லாம் ஓட்டாக கன்வெர்ட் பண்ண முடியுமா அப்படின்னு நம்ம முதல்ல பார்க்கணும்.
ம். ஆ.
இப்போ அந்த இன்னும் பத்து வருஷம் கூட அவரால் நடிக்க முடியும். அந்த இளமையை இன்னும் அவர் வந்து மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு நபர் தான்.
கண்டிப்பா. ம்.
ஆனால் அதையெல்லாம் விட்டு இழந்துட்டு தான் இதை வராரு.
ம்.
அதை நம்ம வரவேற்கிறோம். நீங்கள் ஏதோ இல்லாத ஒரு விஷயத்தை எப்படி செய்ய போகிறீங்க? அவர் கேட்குற விஷயம், சொல்கிற விஷயம் என்னென்னா அரசியல் மாற்றம்னு சொல்கிறார்.
ம்.
எனக்கு தெரியல என்ன அரசியல் மாற்றம் எப்படின்னு தெரியல. அரசியல் மாற்றம்னா எதன் மாதிரி அரசியல் மாற்றம்?
இங்க இருக்க கட்சிகள் வந்து விஜய் எதிர்க்காம ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் அவங்களோட சைடை சொல்லாம விஜய் பெருசா எதிர்க்கல இல்லையா? அதுக்கு காரணம் வந்து ஒருவேளை இன்னொரு நாலு வருஷம் இல்ல ரெண்டு வருஷம் அந்த எலெக்ஷனுக்கு விஜய் யார் கூடயாவது கூட்டணி சேர்ந்தா அந்த இளைஞர்கள் ஓட்டு எங்களுக்கு கன்வெர்ட் ஆகும், விஜயை பகச்சிக்க வேண்டாம், அந்த ஒரு ரீசனுக்காக மட்டும்தான் வச்சிருக்காங்க.
இங்கே நீங்கள் இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா விஜயினால் யாருக்கு இழப்புன்னு ஒரு கேள்விக்குறி நம்ம தனியாக வச்சுருவோம்.
ம்.
விஜய் வந்துட்டார், அரசியலுக்கு வந்துட்டார். வந்தால் எந்த வா ஓட் பேங்க்கு யாருக்கு எந்த டேமேஜ், எந்த அரசியல் கட்சி தலைவர்களுக்கு டேமேஜ் ஆகும், யாருக்கு எதிர்ப்ப ஏதாவது எதிர்காலத்தில் என்ன நடக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது.
ம்.
அது ஒரு ஒரு தனி சப்ஜெக்டாக அது சொல்லப்படும். இங்கே பொறுத்த வரையும் அவர் நினைக்கிற விஷயங்கள் வந்து புதுசாக அரசியல் மாற்றம்னு சொல்கிறார். அரசியல் மாற்றம்ன்றது என்ன மாற்றம்னா, அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் மாற்ற போனார். அப்போது இன்றைக்கி யாருடைய படங்களில் அதிகமாக நடிக்கிறாரு, யார் படம் இவருடைய படங்கள் எங்கே எந்த கம்பெனிக்கு இவர் விற்பனை செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய படத்துக்கு தான் பணத்தில் தான் இவர் வந்து அந்த சம்பளமும் கொடுக்குறதும் சரி வாங்குறதும் சரி, தேட்டர்லேருந்து எல்லாமே அங்கே தான் பண்ணுறாரு.
ஆமா. ம்.
அப்போ நீ யாரை எதிர்க்க போகிறீங்கன்னு சொல்கிறாரு? திமுக எதிர்க்க போகிறேன்னு சொல்கிறாரா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி.
ம்.
எல்லாரும் வாழ்த்துறான் வாழ்த்துறான், ஆனால் வாழ்த்துறவன் அத்தனை பேருமே ஒரு காலகட்டத்தில் இவரை ஏசி தான் பிழைக்க போகிறான்.
ம்.
அது அந்த அந்த கலங்கத்தெல்லாம் இவர் தாங்கக்கூடிய சக்தி உள்ளவரா? விஜய் என்ற ஒரு நபர் நான் பார்த்த வரையிலும் ஒரு அமைதியானவர்.
ம்.
அவர் மீது பல்வேறு விதமான சர்ச்சைகள் இருக்குது. அதெல்லாம் அவர் தனிப்பட்ட கருத்துக்கள், அது தனிப்பட்ட விஷயங்கள். அவர் அதை பற்றி கூட நம்ம போக வேணாம். எல்லாரும் முதுகுலையும் அழுக்கு இருக்க தான் செய்யும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி விஜய் என்பவர் ஒரு சமுதாய நலப்பணியில் செஞ்சுட்டு வராருன்னு இன்றைக்கி எல்லா ஊடகங்களும் சொல்லுது.
ம்.
அவர் மட்டும்தான் செய்கிறாரா? இதற்கு முன்னாடி இருந்த விஜயகாந்த் செய்யலையா?
ம். சரி.
அதையெல்லாம் விடுங்க. இந்த விஜய் டிவியில் பாலான்னு ஒரு தம்பி, அவன் செய்யலையா?
ஆமா.
ஸோ நீ என்ன கேட்குறன்னா, நீ இந்த இந்த நல உதவிகள் வேஷ்டியும் ஷர்ட்டு பேண்ட்டு புடவை ஜாக்கெட்டு வெங்காயம் வெள்ளை பூண்டெல்லாம் கொடுக்குற நீங்கள் கோடி கோடியாக பணம் சம்பாதிச்சிருக்க நீங்கள் ஏன் வந்து தமிழ்நாடு முழுக்க வந்து ஒரு நான்கு மா மண்டலமாக பிரித்து நீங்கள் வந்து ஒரு இலவச மருத்துவமனையை கொடுத்துருக்கலாம் உங்கள் பணத்தில், இலவச க இலவச கல்வி கொடுத்துருக்கலாம் கல்லூரிகளில், இலவசமாக நீங்கள் வந்து எத்தனையோ விஷயங்களை செஞ்சுருக்கலாம். நாட்டுக்கு அத்தியாவசியமான பொருட்கள், மக்களுடைய அத்தியாவசியமான விஷயங்கள் இருக்குல்ல. எத்தனை நாளைக்கு நீங்கள் சேலை கொடுப்பீங்க, எத்தனை நாளைக்கு வந்து இப்போ பலகாரம் கொடுப்பீங்க, எத்தனை நாளைக்கு அரிசி பண்ணி அரிசி கொடுப்பீங்க? எல்லா அரசும் செய்கிறத நீங்களும் செய்ய போறீங்க. அதில் என்ன மாற்றம் வரப்போகுதுன்னு நினைக்கிறீங்க? அப்போ நீங்கள் மாற்றம் வேணும்னு நினைக்கிறீங்கன்னா கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு அறுபத்தி ஒம்பது படம் அறுபத்தெட்டு படத்தை நடிச்சிருக்காருன்னா அதில் குறைஞ்சபட்சம் நாற்பத்தி நாற்பது படம் வந்து சூப்பர் ஹிட் படம். அந்த சூப்பர் ஹிட் படம்னு சொல்கிறத விட நூறு கோடி ரூபாய்க்கு மேலே சம்பளமான படம். முப்பது கோடி ரூபாய் நீங்கள் டேக்ஸே கட்டினாலும், நீ ஐம்பது கோடி ரூபாய் நீ எடுத்துக்கிட்டாலும், ஐம்பது கோடி ரூபாய்க்கு நீங்கள் வந்து ஒரு ஒரு மாவட்டத்துக்கு ஏதாவது செஞ்சுருந்தாலும் கூட, நீ இல்லை விஜய் இல்லை விஜய் குடும்பமே குடும்பத்தையே கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுற அளவுக்கு இந்த மக்கள் வந்து ஏற்றுப்பான். ஏன்னா இலவசமாக கிடைக்குது. நீங்கள் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் எடுத்துக்கங்க. அதிமுகவில் ஒருத்தர் இருந்தார், எம்ஜிஆருடைய தீவிர பக்தர். இப்போ அதிமுக இருக்காரா இல்லையானா அவருக்கும் தெரியல, நமக்கும் தெரியல. முன்னாள் எம்எல்ஏவும் இருந்தவர், மேயராக இருந்தவர் சைதை துரைசாமி. அவர் பார்த்தீங்கன்னா இலவசமாக வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் அப்புறம் அகாடமி நடத்திட்டு இருக்காரு.
ம்.
இலவசமாக கல்யாண மண்டபம் வச்சிருக்காரு. இன்றைக்கி அவருக்கு சைதாப்பேட்டை தொகுதியில் ஒரு வாக்கு இருக்குது. காரணம் என்னென்னா அவர் இலவசமாக யார் போனாலும் செஞ்சு கொடுக்குறாரு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அதே கமர்ஷியலாகவும் செய்கிறாரு சில இடங்களில்.
அப்போது ஒரு சாதாரண துரைசாமி ஒரு நூறு கோடி ரூபாய் ப்ராப்பர்ட்டி உள்ள துரைசாமியே இப்படி செய்கிறாருன்னா, நீ நூற்றுக்கணக்கான ஆயிரம் கோடி ரூபாய் பணம் வச்சிருக்க, நீ ஏன் ஒரு மண்டலத்துக்கு ஒரு மருத்துவமனை வச்சுருந்தீங்கன்னா நாலு மண்டலமாக வச்சுங்க, சவுத்து ஈஸ்ட் நார்த்து வெஸ்ட்டுன்னு போட்டாவே ஒரு மண்டலத்துக்கு இலவச மருத்துவமனை ஒன்று கட்டியிருந்தா கூட ஒரு மருத்துவமனை ஐம்பது கோடி இருக்குமா, இல்லை ஒரு ஐம்பது கோடி இருக்குமா, இல்லைன்னா நூறு கோடி இருக்குமா ஒரு படத்துடைய காசு?
ம். அது பண்றதுக்கு தான் அவர் அரசியல்ல வராரு அப்படின்னு எடுக்கக்கூடாது.
நான் கேட்குறேம்மா, அரசியல் மாற்றம் நீங்கள் தான் சொன்னீங்க. முதல்ல நீங்கள் மாற்றிட்டு அதுக்கப்புறம் அரசியல் மாற்றம் வந்திருக்கணும். நான் வர வேண்டாம்லாம் சொல்லலை.
ம்.
வந்தால் உன்னை கோவில் கட்டி கும்பிடுவான், உன் குடும்பத்தையே சேர்த்து கும்பிடுவான் அந்த தமிழ்நாட்டு மக்கள்.
சார், இங்க ஒரு டவுட் என்ன
நன்றி விசுவாசத்துக்கான மக்கள் வந்து, ஏன்னா அவன் பணத்தில் நீங்கள் சம்பாரித்து நீங்கள் வந்திருக்கீங்க. இத்தனை உச்சத்துக்கு போனது காரணம் தமிழ்நாட்டு மக்களுடைய படம் பார்த்தனால் வந்த வருமானம், அவனுடைய உழைப்பினால் வந்த வருமானம் தான் நீங்கள் வச்சிருக்கீங்க. அப்போ நீங்கள் நீங்கள் பணத்தை சேஃப்டி பண்ணி வச்சுப்பீங்க, ஆனால் அரசியல் மாற்றம் வரப்போறேன்னு சொல்ல வரீங்க.
சார் எனக்கு ஒரு டவுட் இங்க என்னன்னா, இவர் இப்போ ஹை மார்க்கெட் லெவல்ல இருக்கும்போது இந்த இடத்த விட்டு நான் வந்து நடிப்பே நான் விட்டுட்டு அரசியலுக்கு வரேன்னு சொல்றாரு. அப்போ ஒரு ஆட்சி கிடைக்கிற வரைக்கும் அவர் தன்னோட காசை எடுத்து தானே இந்த இடத்துல செலவு பண்ண வேண்டியிருக்கும். ஸோ மக்களோட காசை எடுத்து தானே மக்களுக்கு சில திட்டங்களை அவர் பண்ணி அப்படி தானே அதுக்குள்ள வர முடியும். அப்போ அவரோட காசை தானே மக்களுக்கு கொடுக்குறாருன்னு எடுத்துக்கூடாது.
எந்த அரசியல் கட்சி வந்து தன் சொந்த பணத்தை செலவு பண்ணுறான்னு நினைக்கிறீங்க? ஒரே ஒருத்தரை சொல்லுங்க.
அப்போ அவருக்கு யார் காசு கொடுப்பா இப்ப?
மக்கள்கிட்ட தான் அதையும் வசூல் பண்ணுறான், வியாபாரிகள்கிட்ட வசூல் பண்ணுறான், இல்லீகல் ஆக்டிவிட்டீஸில் வியாபாரம் வசூல் பண்ணுறான், தொழிலதிபர்கள்ட்ட வசூல் பண்ணுறான். ஒவ்வொருத்தனும் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த இவர் ஆட்சிக்கு வந்தால் எதாவது பண்ணிட மாட்டாரா, அவருக்கு வந்து ஆட்சிக்கு வந்தால் பண்ணிட மாட்டாரா, இல்லை நம்ம நடக்கிற இந்த தொழிற்சாலை பிரச்சனையில் ஏதாவது இஷ்யூ வந்துட போகுது, லேண்ட் இஷ்யூ வந்திருக்கும், இல்லை ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கும், அதை பயந்துக்கிட்டாவது சில இயக்கத்துக்கு காசு கொடுக்குறான், வேறு வழி இல்லாமல் கொடுக்குறான்.
ம்.
ஆர்வத்தோடு கொடுக்குறவங்க ரொம்ப ரொம்ப பேர் கம்மி.
ம்.
ஆனால் அதையெல்லாம் தாண்டி விஜய் வந்தாலும் அங்கே வசூல் நடக்க தான் போகுது.
ம்.
அங்கே இருக்கிற சிறு வியாபாரிகள், நட நடைபாதை வியாபாரிகள், தொழிலதிபர்கள்ட்ட தான் நீங்கள் கை வைக்க போகிறீங்க. வேறு யார்ட்டும் புதுசாக நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்து இப்போ சம்பாதிச்சிருக்க இருபதாயிரம் கோடியோ முப்பதாயிரம் கோடி ரூபா பணத்தை வந்து எடுத்து வந்து ஒரு ரூபா வைக்க போகிறது இல்லை அவர்.
அரசியலுக்கு வர முன்னாடி
நிச்சயமாக அதான் நடக்கும். இன்றைக்கி வரையும் நடத்துகிற அத்தனை இயக்கங்களையுமே அப்படி தான் செஞ்சிட்டு இருக்கான்.
ம்.
இதுதான் உணர்வும் உணர்ச்சியுள்ள ஒவ்வொரு மனுஷனும் வந்து புரிஞ்சிக்கக்கூடிய விஷயம். யாருக்காக நீங்கள் வந்து யார் இப்போ நீங்கள் புதுசாக வந்து தேவதூதர் மாதிரி நான் வந்துடுவேன், அவர் என்ன இயேசு பெருமானா? இல்லை இல்லை, அவர் என்ன வந்த உடனே நான் வந்து கை வச்ச உடனே எல்லாமே முடிஞ்சிடும், நான் வந்து ஒரு அப்பத்தை எடுத்தால் வந்து அப்பம் வந்து பலாயிரம் பேருக்கு பகிர்ந்துக்க முடியும், இல்லைனா மீனை கொடுத்தா அந்த மீன் வந்து, ஏன்னா நான் ஜெருசலம் போனதுனால நான் சொல்கிறேன். அந்த மாதிரி கதையை நம்ம படிச்சிருக்கோம், பைபிளை படிச்சிருக்கோம், பல விஷயங்கள் நான் கிறிஸ்துவ கல் கிறிஸ்துவ பள்ளிக்கூடங்களில் படித்ததுனால தான் சொல்கிறேன்.
ம்.
இது ஒன்றும் புரட்சி நாயகன் அல்ல, புரட்சி தளபதி. அது நீங்கள் வந்து மக்கள் கொடுத்த பட்டம் அல்ல, உன் ரசிகன் கொடுத்த பட்டம். நீங்கள் வாங்க, ஆனால் நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய விஷயங்களுக்கு நீங்கள் தாக்கு பிடிக்கிற அளவுக்கு உங்களுக்கு சக்தி இருக்கான்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். ஏன்னா திமுகன்ற ஒரு இயக்கம் ஆரம்ப காலகட்டத்திலேயே எம்ஜிஆர்ன்ற மிகப்பெரிய மாபெரும் சக்தி வெளியே வரும்போதே அவர் அவ்வளோ மோசமான விஷயங்களை பாவிச்சாங்க, அசிங்கப்படுத்தினாங்க. இன்றைக்கி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான சோசியல் மீடியாக்கள் இல்லை, ஊடகங்கள் கிடையாது, ரொம்ப பெரும்பாலும் கிடையாது. அப்படியாப்பட்ட காலகட்டத்திலேயே எம்ஜிஆருடைய குரல்நெறி நெரிக்கப்பட்டவன் தான் அந்த திமுககாரன். இப்போ அதையெல்லாம் தாக்கு பிடிச்சான் அந்த எம்ஜிஆர். எம்ஜிஆருடைய ரசிகன் எல்லாம் நடிகன், அந்த ரசிகன் அவர் நடிக்கும் போது ரசிகனாக இருந்தவன் எல்லாமே தளபதியாக போராளியாக அங்கே உருவானான். இன்றைக்கி அப்படியா இருக்கிறாங்க ஒருத்தனும் கமர்ஷியல். அந்த மாதிரி ஒரு இயக்கம் வருதுன்னா அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் இயக்கத்தில் அந்த கூட்டம் வெறி பிடிச்ச கூட்டம் ஒன்று இருக்குது.
ம்.
சீமானுக்காக வந்து ரத்தத்தையும் சிந்தணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு கூட்டம் இருக்குது. இதையெல்லாம் ஏற்றுக்கிற ச அவங்களே எவ்வளோ பெரிய நெருக்கடியை கொடுக்குறான்றதையும் நம்ம பார்க்குறோம். சீமானுக்குடைய இயக்கத்துக்கே இவ்வளோ பெரிய நெருக்கடிக்கு நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். எல்லா நெருக்கடியும் பார்க்குறோம். அரசாங்கம், தமிழக அரசும் கொடுக்குது, மத்திய அரசும் கொடுக்குது, மாநில அரசும் கொடுக்குது அந்த நெருக்கடி. அந்த நெருக்கடி தாக்கு பிடிக்கிற அளவுக்கு அவங்ககிட்ட சக்தி இருக்குது. இன்றைக்கி வரையும் போராடுறாங்க. ஏழு பர்சன்ட் இன்றைக்கி பதினஞ்சு பர்சன்டாக மாற்றத்துக்கான அத்தனை வழிகளுமே பார்க்குறாங்க. இருபத்தி ஆறில் அவங்க என்ன ஒரு விஷயத்தை செய்ய போகிறாங்க, அதையெல்லாம் தாண்டி நீங்கள் ரெண்டு வருஷம் டைம் இருக்குது உங்களுக்கு. ரெண்டு வருஷத்தை நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு படிக்கட்டையுமே நீங்கள் வந்து அவங்க எடுத்து கூட பிடுங்கி போட்டுருவாங்க. கீழே படிக்கட்டே இருக்காது நமக்கு, எடு அடித்தளமே இருக்காத அளவுக்கு பண்ணுவானுங்க. அப்படியாப்பட்டவர்கள் தான் இந்த திராவிட இயக்கங்கள். புதுசாக ஒருத்தன் வர்றதை எந்த காலகட்டத்திலையும் ஒத்துக்க மாட்டான். நான் சொன்ன அந்த நாய் கதை தான். அதே மாதிரி தான் இன்றைக்கி சம்பவம் நடக்கும். இது வந்து நான் சொன்னது ஒரு சதவீதம். இன்னும் பல அரசியலில் பார்க்க வேண்டிய நிகழ்வுகள். நான் ஒரு பத்திரிகையாளர்னா நானே பல முறை சிறைச்சாலை பொய் வழக்கில் போட்டு அனுப்ப அனுபவிச்சிருக்காங்க. அதை நான் எதிர்கொண்டு அடிக்க அடிக்க தான் நம்ம வந்து இன்றைக்கி திரும்பி பார்க்குறோம். நம்ம மாதிரி ஆட்களுக்கு என்ன, எனக்கு வந்து கீழே படுத்தாலும் தரையில் படுத்தாலும் ஒன்று தான், எனக்கு ஏசி ரூம் சொகுசு பங்களாவில் படுத்தாலும் ஒன்று தான். என்னை பொறுத்தவரை ஒரே மாதிரியான வாழ்க்கையை நான் வாழ்கிறேன். எது இருந்தாலும் சரின்னு நினைக்கிறேன் தான். அதனால் முடியுமா? நீங்கள் அந்த மாதிரி வந்து ஸ்டண்ட் அடிக்கிறது சினிமா இல்லை, நிஜ வாழ்க்கை. வாழ்க்கை வேறு, இது சினிமா வாழ்க்கை வேறு. ஏன்னா கேமராவுக்கு முன்னாடி ஆயிரம் டைலாக்கை பேசிடலாம். லட்சக்கணக்கான மக்களை பார்க்கும்போது வரக்கூடிய டைலாக்கு இன்னும் பெருசாக டைலாக்காக பார்க்காம உணர்வாக, உணர்ச்சியாக, உ உள்ளார்ந்த எண்ணத்தோடு சொல்லக்கூடிய இடத்துக்கு வரணும். இதெல்லாம் விஜய் அவர்கள் எப்படி புரிஞ்சுப்பார்? அவர் வரணும், அவர் நினைக்கிற விஷயங்கள் வெற்றி பெறணும். ஏன்னா ஏற்கனவே குவித்து வைத்து கொள்ளடிச்சு இந்த திராவிட இயக்கங்கள் மொத்தமாக அழிச்சிட்டான். நம்மக்கிட்ட ஏதோ இப்போ மிச்சம் மீதி தான் வச்சுருக்கிறான். அந்த மிச்சம் மீதியும் சுரண்டிட்டு போயிட்டு யார் அடிக்க போகிறான்னு தெரியாது. மாற்றம் வரணும்னு தான் பல இயக்கங்கள் வர்றான். வர்றவன் சொல்கிறவன் இல்லாமல் மேடை ஏறி சொல்லும் போது பல்வேறு விதமான வாக்குறுதியை கொடுக்குறான். வாக்குறுதியை காப்பாற்றுறானா இன்றைக்கி எந்த இயக்கமாவது? ஒரு பையன் காப்பாற்றுறான்னு சொல்லுங்கள். மேடை ஏறும்போது ஒரு பேச்சு, இறங்கி வந்தால் அது போச்சு. இதுக்கப்புறம்
இப்போ புஸ்ஸி ஆனந்த் தான் வந்து பாத்துக்கிறாரு அந்த கட்சியோட தலைமை பொறுப்பு மாதிரி. என்னதான் தலைவர் விஜயா இருந்தாலும் அப்ப அவரோட கைடன்ஸ்ல வந்து அது சரியான வழியில போகும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா அவர் எம்எல்ஏ இருந்திருக்காரு.
இல்லாமல் அவர் என்ன அறிவு புரிந்த அது ஏதோ மிகப்பெரிய அரசியல் நாண சாணக்கியர் அவர்.
இல்ல அவர் பாண்டிச்சேரியில இருந்து ஒரு மினிஸ்டருக்கு வந்து அதே மாதிரி பிஏ மாதிரி அவர் ஒர்க் பண்ணியிருக்காரு. அவரும் ஒரு எம்எல்ஏயா இருந்திருக்காரு. ஸோ அதனால ஏதாவது யூஸ் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எம்எல்ஏ இருந்தவங்க, பிஏ இருந்தவங்கெல்லாம் தலைவனாக அப்படின்னு நினைக்கிறீங்க தமிழ்நாட்டில். அவ்வளோ ஈஸி தமிழ்நாடு நினைக்கிறேன். நான் கேட்குறேன், நடிக்கிறவன்லாம் நாடாள வரணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா பல நடிகன் இருக்கான். உண்மையாகவே கதாநாயகர்களை நீங்கள் பார்க்கக்கூடிய பல கதாநாயகர்கள் இருக்காங்க. அந்த நாயகர்கள் எல்லாமே ஒரு இடத்துல ஒரு ஈர்ப்புக்கு மட்டும் அந்த இடத்துல டைலாக் பேசுவான். ஒரு ஒரு பெண்ணை இப்போ ஒரு புகழணுன்ற சில டைலாக் பேசுவான் பார்த்தீங்களா நடிகை, ஹீரோ ஹீரோயின் ஒன்று பேசுகிற மாதிரி. அந்த மாதிரி மக்கள்கிட்ட இப்போ அவர் இன்னொரு படம் எடுத்து கடைசியாக வந்துச்சு பாருங்கள், இந்த ரெண்டுன்னு ராதாரவி நடித்தார் பாருங்கள்.
நம்பர் டூவாக நடிப்பார் ராதாரவி, பழக்கருப்பையா கூட நடிச்சிருக்காரு. அதில் அரசியலுக்கு வருவார் இவர் விஜய்
சர்க்கார் சொல்றீங்க.
சர்க்கார்.
ஆ.
அப்போ சொல்லுவார் பாருங்க, அந்த சர்க்காருடைய டைலாக்ல சில இடங்களை சொல்லியிருப்பார், அந்த ஆடியோ லான்ச்சில் சொல்லியிருப்பார், ஒருத்தன் மேலேருந்து வந்து கீழேருந்து வந்து அடிப்பாம்பர் நடிச்சு செய்வான் பாரு, அவன் தான் சர்க்கார். இது டைலாக், நிஜம் அது இல்லை.
ம்.
விஜயுடைய வளர்ச்சி என்பது வந்து வரவேற்கலாம். ஆனால் அந்த அளவுக்கு வளர விடுவாங்களா? சினிமாவில் வளர்ந்தது வேறு, நிஜ வாழ்க்கையில் வந்து அரசியல் போராட்டம் என்பது வேறு. அரசியல் களத்தில் இறங்கி போடும்போது இது வந்து ரன்னிங் ரேஸ் இல்லை, ஓடி போய் ஜெயிச்சிடலாம், கேமரா பார்த்தோம் முன்னாடி போய் வைக்கிறதுக்கெலாம் கிடையாது. இது மிட் ஷாட்டு ஒயிட் ஷாட்டுலாம் வைக்க முடியாது. இங்கே ஒரே ஷாட்டு தான். மக்களை அடித்தானா ஓட்டு நீங்கள் உச்சத்துக்கு போயிடுவீங்க. இல்லைன்னா இப்போ இருக்கக்கூடிய இயக்கங்கள் வச்சு செய்வான் விஜயை. அதுதான் இயல்பு, யதார்த்தம், உண்மையும் கூட. ஏன் நினைக்கிறீங்கன்னா, ஒரு இடத்த பொறுத்த வரையும் ஒரு காவல் நிலையத்தில் ஒருத்தன் வந்து நிற்கிறோம், ஒரு போலீஸ் அதிக ஒரு போலீஸ் அதிகாரி எதிர்கொள்ளக்கூடிய சக்தி வந்து இவன்கிட்ட கொடுக்கப்பட்டிருக்கா? ஏன்னா ஏற்கனவே அதிகார வர்க்கத்துக்குள்ளே இருக்கக்கூடியவன் திமுகவோ திரா அண்ணா திமுகவோ ஒருத்தன் நிற்கிற போது இன்னொருத்தன் வளர்ந்து வர்றதை அவன் பின்னாடி நூறு பேர் வர்றதை ஒத்துப்பானா? ஒரு நூறு ஓட்டை இன்னொருத்தனுக்கு விட்டு கொடுக்க ஒத்துக்க மாட்டான். இது நான் சொல்லக்கூடியது ரொம்ப ஒரு சதவீதத்தை மட்டும் சொல்கிறேன். ஆனால் ஒவ்வொரு இடங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான நம்மளோட வந்து தூங்க விட மாட்டான் நைட்டில். இதை நான் கண்கூடாக நான் ஒரு அமைப்பு வச்சுருந்து பார்த்ததுனால சொல்கிறேன். உளவுத்துறை வந்து சாதாரணமாக உளவு பார்க்குற துறையாக மட்டும் இருக்காது. உங்களை ஊடுருவி உங்களுடைய கழுத்தை நெரிச்சு கொண்டு போயிடுவான். இன்றைக்கி ஒரே விஷயம் சொல்கிறேன், எத்தனையோ அரசியல் தலைவருடைய குடும்பங்களில் அமைச்சராக இருந்தவர்களும் நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
அவர் குடும்பத்தையே ரெண்டாக உடைச்சது தான் காவல்துறை. ஒரு குடும்பத்தையே ரெண்டாக உடைச்சிருவான், என்ன நடக்குதுன்னே தெரியாது.
ம்.
ஒரு கட்சியை ரெண்டாக உடைச்சிருவான். அதுவும் கட்சியை இப்போ ரெண்டாக உடைக்கிறதுல பத்தாக உடைக்கிறதுலாம் கருணாநிதியுடைய இயக்கத்துக்கு ரொம்ப ரொம்ப சர்வசாதாரண விஷயம்னா அதுக்கு அடித்தளம் போட்டு கொடுத்தவே அவர் தான். இவ்வளோ அரசியல் கட்சி இருக்குதுன்னா அது கருணாநிதி தான் முக்கிய காரணமே. அந்த மாதிரியான திராவிட இயக்கத்துக்கு முன்னாடி நீ நிற்கணும்னா நீங்கள் எந்த மாதிரியான நிலைமை எடுத்து வைக்க போகிறீங்க? அந்த அடி ஸ்டெப்பு அவர் போகிற ரெண்டு வருஷத்துக்குள்ளே நான் அடித்தளம் போட்டுட்டு நான் தேர்தல் நிற்க போகிறேன்ற போது திமுகவுக்கு தான் நீ எதிரி.
இதெல்லாம் அவர் தெரியாம தான் அதுக்குள்ள குதிச்சிருப்பாரா?
எல்லா நடிகர்களுமே அரசியலுக்கு வந்தாங்க. நான் பார்த்த இதை விட ரொம்ப ஃபோர்ஸான ஒரு டி ராஜேந்தர்.
ம்.
ஜெயலலிதா அவர்கள் வந்து ஓ பர்கூர் தொகுதியில் நின்று பேச பார்க்குறாரு, தேர்தல் நிற்கிறாரு, எதிர்த்து நிற்கிறாரு. அப்போது டி ராஜேந்தருக்கு ஏற்பட்ட இழ அதாவது வலியெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. நாற்பதாயிரம் வாக்குகள் வாங்குறாரு பர்கூர் தொகுதியில். அவர் என்ன கஷ்டப்பட்டிருப்பார்? அவங்க அம்மா அந்த அம்மா எனக்கு கஷ்டப்படுத்தலை. அவர் யாரால் உருவாக்கப்பட்டாரோ கருணாநிதிங்கிற நபரால் அவர் வீட்டே இடிச்சுன்னு இருக்கணும்.
ம்.
வீட்டுக்குள்ளே புல்டோஸ் வந்துச்சு. அப்படியாப்பட்டவன் தான் இன்னும் ரெண்டரை வருஷம் வாழ போகிறான் உங்க கூட. நம்ம நீங்கள் எதிர்த்து நிற்க போகிறீங்களே ரெண்டு வருஷம் பொறுத்துன்னு, அந்த ரெண்டு வருஷம் உங்களை இன்னும் விட்டுருவான்னா நீங்கள் படம் நடிக்க மாட்டீங்க, அதெல்லாம் ஓகே, உங்களுக்கு பிஸ்னஸ் கிடையாது, உங்களுக்கு சமூக சேவை செய்ய வந்துட்டீங்க, தொழிலை வந்து விட்டுட்டீங்க, இந்த மக்களுக்காக சேவை செய்ய வந்துட்டீங்க. ஆனால் சேவை செய்ய இவன் விடுவானா?
இவனால் முடியாது. அவன் கோடி கோடியாக கொள்ளடிச்சு வச்சுருக்கிறான், அதிகாரத்தை கையில் வச்சுருக்கிறான். உங்ககிட்ட இருக்க சின்ன சின்ன தம்பிங்க அவனுங்கெல்லாம் வந்து சின்ன அடி கூட தாங்க மாட்டானுங்க. வீட்டில் அடுத்த கட்டம் அம்மா அப்பா ஒன்றா கூப்பிட்டு சொல்லுவாங்க, தம்பி ஒன்று ஒழுங்கு உட்காரு, ரசிகர் மன்றம் வெங்காயம் வெள்ளை பூண்டுலாம் இங்கே வேண்டாம், இதெல்லாம் பப்பு வேவாத ராஜா. விஜய் அவர்களுக்கு சொல்கிறேன், இது பேராபத்தை உருவாக்கி கொடுக்கும்.
ஆனா விஜய் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி அவரோட அப்பா எஸ்ஏசி தானே ஃபர்ஸ்ட் அதுக்கு ஒரு ஃபவுண்டேஷன் போட்ட மாதிரி ஆரம்பிச்சு அந்த ஒரு சண்டை வந்தது.
குடும்பத்திலேயே பிரிச்சிடுவாங்க. நீங்கள் நீங்கள் பாருங்கள், யாரை நம்பி அவர் இயக்கம் அமைக்கிறார்? நான் தான் சொன்னேன், இருபது ஆண்டு காலத்துக்கு முன்பாகவே நானும் எஸ் ஏ சந்திரசேகருடைய விஷயத்தை நான் சொன்னேன் உங்ககிட்ட.
ம்.
அவர் அன்னைக்கே, ஏன்னா அவர் எடுத்த படங்கள் இன்றைக்கி நான் வந்து பல படங்களில் பார்த்த புரட்சிகரமான படங்கள் உண்டு.
ம்.
நான் பெரும்பாலும் நான் யோசிக்கிற படங்களில் அவருடைய இயக்கம் வந்து கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் உள்ள ஒரு விஷயத்தை உள்ளே கொண்டு வர்றார்.
ம்.
இன்றைக்கி இருக்கிற கம்யூனிஸ்ட் இல்லை, இதெல்லாம் காம ரேட்டுக்கள், கம்யூனிஸ்டுக்கள் இல்லை. ஏன்னா இவங்கெல்லாம் அப்படியே சும்மா உட்காந்துக்கிட்டு கமர்ஷியல் ரேட்டுகள் ஆகிட்டானுங்க இன்றைக்கி.
ம்.
அதையெல்லாம் நமக்கு பேசல. அன்னைக்கு இருந்த கம்யூனிஸ்டுக்கள் அப்படி இருந்துச்சு. இப்படி அந்த இடத்தை கொண்டு போகிறதுக்கு அந்த அட்வைசர் வந்து அவருக்கு இப்போ பண்ண முடியுமா? அவரும் வயது கடந்துட்டார், கிட்டத்தட்ட எழுபத்தி ஆறு எழுபத்தஞ்சு வயசு மேலே கடந்துட்டார்.
ம்.
அவருடைய சூழம் உடம்பும் தளர்ந்துருச்சு.
ம்.
அவர் இன்னைக்கு தெம்பாக பேசலாம், அந்த சூழ்நிலை அவரை பண்ண முடியுமான்றது தெரியாது. ஏன்னா அவரையே நீங்கள் உங்ககிட்ட இருந்து பிரிச்சுட்டான், இல்லை நீங்கள் அவரை தள்ளிட்டீங்களா, இல்லை இதை பிரிச்சுட்டான்னு அது தனி ஒரு விவாதமாக போயிட்டுருக்கு இன்றைக்கி காலகட்டத்தில்.
ம்.
அப்படி இருக்க சூழ்நிலையில் எப்படி நீங்கள் வந்து இவரோட இவ்வளோ பெரிய இயக்கத்தோட நிற்பீங்க? இன்னும் யாருக்கு எதிர்த்து வரீங்க? நீங்கள் நல்லா யோசிங்க. அடுத்த கட்டம் தலைவர் யார் திமுகவுக்கு? நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யாரை எதிர்கொள்ள போறீங்க? உதயநிதி, தம்பி உதயநிதி எதிர்கொள்ள போறீங்க. அவர் ஒரு நடிகர் தான், ஏன்னா இவர் உச்சத்துக்கான நடிகர்.
ம்.
ஆனால் நடிப்பில் வந்தால் இவர் தான் உச்சம்.
ஆ.
ஆனால் அரசியல் வந்தால் உதயநிதி அடிக்க முடியுமா அடிக்க முடியாதான்னு நீங்கள் களத்தில் இறங்கி பார்த்தா தான் தெரியும். தம்பி உதயநிதியும் நீங்கள் நிறைய அன்பு வச்சிருக்கதா அவரே சொல்லியிருக்கார் பல இன்டர்வியூவில்.
ம்.
ஆனால் அரசியல் வந்ததுக்கப்புறம் என்ன குற்றச்சாட்டு சொல்லுவீங்க?
ஸோ அதே மாதிரி விஜயோட படங்கள் எல்லாம் நம்ம இளைய தளபதி விஜய்ன்னு தான் பார்த்துருக்கோம்.
என்ன சொல்லுவீங்க?
ஒரு சில வருஷத்துக்கு முன்னாடி இந்த இளைய தளபதி தளபதியா மாறிடுச்சு, தளபதி விஜய் அப்படின்னு ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி பாஜக பிரமுகர் ஒருத்தர் வந்து ஜோசப் விஜய்ன்ற ஒரு கான்ட்ரவர்சி வந்ததுலேருந்து தன்னோட லெட்டர் பேட்ல வந்து ஜோசப் விஜய்ன்னு போட்டுட்டு இருந்த விஜய் நேத்து கொடுத்த அந்த அறிக்கையில வந்து வெறும் விஜய் தான் இருந்தது.
சி விஜய்ன்னு போட்டிருப்பார், அவங்க அப்பாவுடைய பேரை சேர்த்தே போட்டிருப்பார்.
ம்.
இதுவரையும் எனக்கு இனிஷியலாக பார்த்ததே கிடையாது நான் அவரை.
ம். ஆமா.
ஸோ இது வந்து அவர் அந்த நேற்று அவருடைய படங்களில் கூட பாருங்கள், அந்த லெட்டர் பேடில் ஒரு பொட்டு வச்ச மாதிரி ஒரு இது வச்சுருப்பார்.
ஆமா.
ஸோ அவருடைய நோக், அவருடைய எண்ணங்கள் சிந்தனை எப்படின்னு தெரியாதுங்க. ஏன்னா நம்ம அதை ஆராய்ச்சி பண்ண உள்ளே போக முடியாது. ஆனால் நீங்கள் நினைக்கிற விஷயங்கள் விஜய் கிட்ட இருக்குமான்னு தெரியாது.
ம்.
காரணம் என்னன்னு கேட்டோம்னா, அவரு அது பிறப்பாலேயே ஒரு கிறிஸ்துவ சமுதாயத்தில் பிறந்தவர்.
ஆமா.
அவருடைய தாயாரிலிருந்து சர்ச்சைக்கு போகிற பழக்க வழக்கம் உண்டு. எல்லா விதமான அவரு இந்து கோயிலுக்கு வருவார் சந்திரசேகர் சார், இந்த அம்மாவும் இந்து கோயிலுக்கு வராங்க.
ம்.
ஆனால் அதை மீறி எப்படி நீங்கள் இது பண்ணுவீங்க?
மக்கள்கிட்ட நீங்கள் வந்து ஒரு கிறிஸ்தவனாக தான் பாதிக்கப்படுகிறது. ஆனால் நீ விஜயை வந்து நடிகனாக பார்க்கும்போது கிறிஸ்தவனாகவோ அல்லது வந்து மற்ற இனத்தராகவோ நம்ம பார்க்கல.
தெரியாது.
ஒரு நல்ல நடிகனாக பார்த்தோம், அந்த படம் ரசிக்கிறோம், ரசித்து முடிச்சிட்டோம், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு.
ம்.
நீங்கள் அரசியல் கட்சி தலைவனாக வரணும்னு பார்க்கும்போது எத்தனை பேர் ஏற்றுப்பா? ரசிகர்கள்லாம் ஓட்டு போட்டான்னா அப்புறம் என்ன வந்து எல்லாருமே இப்போ நீங்கள் விஜய்க்கு எப்படி ரசிகர் கூட இருக்கோ அதில் ஒரு எண்பது தொண்ணூறு பர்சன்ட் வந்து அஜித்துக்கு இருக்குது.
ஆமா.
அவன்லாம் உங்களுக்கு ஓட்டு போடுவான்னு நினைப்பீங்களா?
ம்.
அஜித்தால் சொல்ல முடியுமா? வாழ்த்து சொல்லலாம், யாரை கட்சி ஆரம்பித்தாலும் வாழ்த்து சொல்லலாம், அவ்வளோதான்.
ம்.
வாழ்த்து என்பது வசைப்பாடும் போது தான் தெரியும் நீங்கள் தாங்குவீங்களா தாங்க மாட்டீங்களான்ட்டு.
ஏன்னா நேத்து கூட சில அஜித்தோட ரசிகர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, விஜய் அவர்கள் சில நல்ல திட்டங்களை எல்லாருக்கும் தெரியிற மாதிரி பண்றாரு, அஜித் அவர்கள் வந்து தெரியாம பண்றாரு, ஸோ தெரிஞ்சு பண்றாருன்னு இவர் ஹீரோவா ஏத்துக்க முடியாதுன்ற சர்ச்சையும் கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு.
இது எப்பவுமே இருக்கும் அந்த கான்ட்ரவர்சி. நீங்கள் நான் என்னுடைய கருத்து வேறு, உங்களுடைய கருத்து வேறு, ஒன்றுபட்டு போகும்போது அது ரொம்ப ரொம்ப அந்த ட்ராவல் போகணும்.
ஆமா.
அந்த ட்ராவலிங் வந்து லாங் டைம் ட்ராவலிங்காக பண்ண முடியுமானா முடியாது.
ம்.
ஏன்னா உங்களை பண்ண விட மாட்டாங்க. நீங்கள் சர்க்கார் படமே உங்களுக்கு உதாரணம், வேறு இன்னும் பெருசாக தேவையில்லை. நீங்கள்
விஜய் யார் கூட கூட்டணி சேர்ற மாதிரி ஐடியாவும் தோணலையே.
நீங்கள் இப்போல்லாம் அது வருமா இல்லைன்னு தெரியாது. முதல்ல இவர் நிற்பாரா நிற்க மாட்டாரான்றதே பிரச்சனை இருக்குது, கேள்விக்குறியாக இருக்குன்றதான் அது.
ம்.
ஏன்னா ரெண்டு வருஷத்துக்குள்ள உங்களை இருக்க விடுவாங்களா இல்லையா, உங்களை படுக்க சமாதி ஆக்கிடுவாங்களான்னு தெரியாது. ஏன்னா அப்படியாப்பட்டவங்க தான் இந்த திராவிட கழகங்கள், இந்த திராவிட மாடல்கள், புரியுதுங்களா? எப்படி இவர் தாக்கு பிடிப்பார்? இது எனக்கு வேற ஒன்றுமே இல்லை. அவர் வரட்டும், நல்லது செய்யணும்னு நினைக்கிற மனுஷன் யாரும் வேணா வரட்டும், எப்படி தாக்கு பிடிக்க போகிற?
ம். ம்.
உன்னுடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, இதெல்லாம் மக்கள் ஏற்று நீங்கள் என்ன தான் சொன்னாலும் ஏற்றுக்க போகிறதில்ல. உங்கள் அரசியல் நிலைப்பாடே மாறணும் அப்படின்னு சொல்கிற நீங்கள் என்ன மாதிரியான மாற்றம் கொடுத்தாலும் அதுக்கு வந்து தாக்கு பிடிக்கணும்ல. நீங்கள் என்ன நல்ல எண்ணத்தோடு தான் நீங்கள் வருவீங்க.
ஆமா.
ஏதாவது ஏன்னா நீங்கள் ஒரே விஷயம் சொல்கிறேன், இன்னும் ஒரு இருபது படத்தை நடிக்க வேண்டிய நபர் வந்து இன்னும் இருபதாயிரம் கோடிக்கு மேலே சம்பாதிக்க வேண்டிய ஒரு நபர் இப்போவே இழந்துட்டு தான் அரசியலுக்கு வரீங்க.
ம். ம்.
அரசியல் வந்து தொழில் இல்லை, சேவைன்னு சொல்கிறீங்க. உங்கள் கடிதத்தில் நான் பார்த்து சொல்கிறேன்.
ம்.
அப்படியாப்பட்ட அவர் எப்படி வந்து இந்த இந்த மாதிரியான இந்த தாக்குதல்களை எப்படி தாக்கு பிடிப்பீங்க? களத்தில் இறங்குனா கில்லியாக வேலை செய்யணும், முடியுமான்னு தெரியாது. நீங்கள் சர்க்கார் ஆகும், சர்க்காரை பிடிக்கணும்னா கில்லியாக வேலை செய்யணும். ஆனால் கில்லி வந்து தாண்டு அவன் வச்சிருக்கும் போது கில்லி மட்டும் இருந்து என்ன பிரயோஜனம்? தாண்டுகள் எல்லாம் திராவிடத்தில் இருக்குது. தண்டுன்னா தெரியும் இல்லை, கில்லி அடிக்கிற தாண்டுன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அந்த மாதிரி அப்படியாப்பட்டவங்ககிட்ட எப்படி தாக்கு பிடிக்கும்? இதுதான் எனக்கு மிகப்பெரிய கேள்விக்குறி. இதையெல்லாம் தாக்கு பிடிச்சிட்டாருன்னா, தாக்கு பிடிக்கணும், பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? அவர் கும்பிட்ற ஆண்டவர் தான் அவர் காப்பாற்றணும்.
ஏன்னா இன்னொரு சைட்ல திமுக வந்து இன்னும் வரப்போற தேர்தலில் இருக்குமான்னு தெரியல. திமுக அதிமுக பாஜகவும் நாம் தமிழர் ஆதிக்கம் தான் இருக்கும், திமுக உடஞ்சிரும் அதிமுக உடஞ்சிரும்ன்ற ஒரு கான்ட்ரவர்சி இருக்கும்போது அவங்கள பார்த்து பயப்பட வேண்டிய தேவையும் இருக்கா? ஏன்னா கலைஞர் இருந்த அந்த ஒரு ஸ்ட்ராங் ஃபார்ம் வந்து ஸ்டாலின் கிட்ட இல்லை. என்னதான் திமுகன்ற ஒரு ஃப்ரேமா ஸ்டாலின் பர்சனுக்கு வந்து அது கம்மியாயிடுச்சு. அதை விட உதயநிதி அவர்களுக்கு அது கம்மியாகன்ற போது அடுத்த ஜெனரேஷனுக்கு அதை எடுத்துட்டு போக முடியுமா அந்த பார்ட்டி?
இல்லை, அந்த பாட்டு எடுத்துகிட்டு போக முடியுமான்றது கட்டமைப்பு வந்து பெருசு.
அந்த ஃபேஸ் சொல்ற ஒரு ஃபேஸ்.
நீங்கள் இல்லை ஃபேஸ் வேல்யூன்றதை வச்சுலாம் இல்லைங்க. ஏன்னா ஸ்டாலினுக்கு என்ன ஃபேஸ் வேல்யூ இருக்குது? உங்களை யாருன்னே தெரியாதா, பக்கத்தில் இருக்கவங்க யாருன்னு தெரியாது. இன்றைக்கி பார்த்துட்டு நாளைக்கு காலைல பார்த்து திருப்பி ஐயா வணக்கம்னு சொன்னீங்கன்னா யார் யாருன்னு கேட்பார். அப்படிப்பட்ட ஆள் அவர். ஏன்னா அவங்க குடும்பத்தில் என்ன நடக்குதுன்னு அவருக்கு தெரியாது, நாட்டு மக்களை பற்றி என்ன நினைக்க போகிறார் ஒன்றும் தெரியாது. ஆனால் அப்படியாப்பட்ட ஒரு நபர் வந்து இதையெல்லாம் வந்து அடுத்ததான் சொன்ன தம்பி உதயநிதிக்கு தான் இது பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகும்.
ம்.
ஏன்னா அவர் வளர்ச்சிக்கு எங்கே கொண்டு போய் நிற்க வைப்பானுங்க. கட்டமைப்பு பெருசு, நீங்கள் அவ்வளோ அனாவசியமாக அந்த இயக்கத்தை உடைச்சிட முடியாது.
ம்.
ஆனால் நாம் தமிழ் இயக்கமும் பிஜேபியும் ஒரு நல்ல ஓட் பேங்க்கு இந்த வாட்டி வாங்குவாங்க. இவரும் அந்த இவங்க எப்படி சொல்கிறாங்க முப்பது முப்பத்தொரு சதவீதம், அந்த ரெண்டு பேருக்கும் ரெண்டு சதவீத ஓட்டுகள் தான் டிஃப்ரெண்ட் ஏதிமுகவுக்கும் அதிமுகவுக்கும்.
ம்.
அதே மாதிரி பிஜேபிக்கும் நாம் தமிழருக்கும் ஒரு நல்ல ஓட் பேங்க்கு இந்த முறை எம்பி எலெக்ஷன்லேயே பார்த்துருவாங்க.
ம்.
என்னுடைய என்னுடைய கணிப்பு பிரகாரம் ஒரு பத்து சதவீதத்துலேருந்து பன்னெண்டு சதவீதத்துலேருந்து பதினஞ்சு சதவீதம் அதிகபட்சமாக ரெண்டு இயக்கமே வாங்கும்.
ம்.
அதான் சொன்ன ஒரு கா நம்மளுடைய காணொலியே ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு காலகட்டத்துக்கு பிறகு தேசியமாக அல்லது தமிழ் தேசியமா அப்படின்ற விஷயந்தான் நிற்கும் தமிழ்நாட்டில்.
ம்.
அவங்க ரெண்டு பேர் தான் முடிவெடுப்பான் யாரை மக்கள் ஆள்றது இல்லையான்றது. ஏன்னா களத்தில் அவங்க ரெண்டு பேருமே ஸ்ட்ராங்காக இருக்காங்க.
ம்.
அண்ணாமலையுடைய ஒரு களமும் சரி, சீமானுடைய களமும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகிட்டே வருது.
சீமான். ம்.
இதில் இவர் தாக்கு பிடிச்சி அதில் ஒரு தனக்கு இன்னும் ஒரு அடையாள அடையாளத்தை உருவாக்கிக்கிறதுக்கு படாத பாடு படுத்துவாருங்க அவங்க. அந்த ஒரு பயம்தான் எனக்கு இன்னை வரையும் திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய விஷயமே. அந்த களத்தில் அவர் வெற்றி பெறுவாரா இல்லையான்றது பொறுத்திருந்து நம்ம பார்க்கணும்.